பார்பி வந்துட்டியா? பாட்டி என்ன சொன்னாங்க?
பாட்டி ஒரு மந்திரத்தை சொல்லி அதை சொல்ல சொல்லிருக்காங்க. நீங்க தான் பேய் ஓட்டுறவங்களா? எப்படியாவது என் தங்கச்சியும் எல்லாரையும் காப்பாத்திடுங்க.
சைத்தான் கே பச்சா, அதுக்கு தாம்மா வந்திருக்கோம். வாங்க உள்ள போலாம்.
ஆனா எனக்கு பயமா இருக்கு, உள்ள அந்த பேய் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல.
இருக்கு, அந்த தீய சக்தி இங்க கொடூரமா இருக்கு. ஐயோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
சுமதி, சுமதி அக்கா வந்துட்டியா? எங்க வந்த? உன்னையும் பேய் பிடிச்சிக்க போகுது.
ஹனி வாங்க போயிடலாம், எல்லாரும் கிளம்புங்க, இந்த இடத்த விட்டு ஃபர்ஸ்ட் போயிடலாம், வெளியே வாங்க.
முதல்ல ஒன்னால இந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியுதான்னு பாருபா. என் இடத்துக்கு அனுமதி இல்லாம வந்திருக்கீங்களா? வந்துட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் வெளியே போக முடியாது. நீ என்ன விரட்ட போறியா?
அட சைத்தான் கே பச்சா, ரொம்ப ஆட்டம் போடுற, உன் ஆட்டம் எல்லாம் இன்னியோட முடிய போகுது.
இனிமேதான் என் ஆட்டமே ஆரம்பிக்குது.
நீ எனக்கு பதில் சொல்லாம போனாலும் பரவாயில்ல, இந்த புனிதமான மந்திர தண்ணிக்கு நீ பதில் சொல்லிதான் ஆகணும்.
மந்திர தண்ணியா? வேணாம், அது என்கிட்ட எடுத்துட்டு வராத. உங்க எல்லாரையும் நான் கொல்லாம விட மாட்டேன்.
ஏன் இப்படி டார்ச்சர் பண்ற? எல்லாரையும் இங்க அடைச்சு வைக்கிறதுனால உனக்கு என்ன கிடைச்சிட போகுது? சுமதிக்கு இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம் வேற இருக்கு.
என்ன சொன்ன? கல்யாணமா? யாருக்கு கல்யாணம்?
ஆமா, சுமதிக்கு இந்த வாரம் கடைசியில கல்யாணம் இருக்கு. ஏன் இப்படி எல்லாரையும் டார்ச்சர் பண்ற? உனக்கு என்னதான் வேணும்?
கல்யாணம், கல்யாணம், என் ஆசை நிறைவேற போகுது. சுமதி, உனக்கு கல்யாணமா? இதுக்கப்புறம் அது உன் கல்யாணம் இல்ல, என் கல்யாணம்.
அரே, நீனு என் கூட சேர்ந்து மந்திரம் சொல்லுமா, நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்தாதான் அந்த பேயை விரட்ட முடியும்.
கண்டிப்பாங்க.
பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்த மந்திரத்தை நானும் சொல்றேன்.
என்ன விரட்டுறதுக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா? எல்லா மத சக்தியும் வந்தாலும் என்ன விரட்ட முடியாது. இப்ப நான் போட்டிருக்க திட்டம் வேற. இனிமே தான் என் ஆட்டம் ஆரம்பம். நீங்க என்ன விரட்டினாலும் நான் என் திட்டத்தை நிறைவேற்றுவேன்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி
மந்திரம் சொல்லாத, மந்திரம் சொல்லாத, நிறுத்துங்க, நிறுத்துங்க,
சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
பரமலோகத்தில் இருக்கும் பரமபிதாவே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே,
பராசக்தி,
நிறுத்துங்க, நிறுத்துங்க, மந்திரம் சொல்லாத.
இந்த பேயை உங்கள் பாதத்தில் ஏற்றுக்கொள்வீராக. இந்த தீய சக்தியை மன்னித்து உங்கள் பாதத்தில் ஏற்றுக்கொள்வையாக.
என் திட்டத்தை நான் நிறைவேற்றாம விட மாட்டேன். இப்ப நான் இந்த இடத்த விட்டு போனாலும் என் திட்டத்தை நிறைவேற்றுவேன்.
கர்த்தரே, இந்த தீய சக்தியை அழித்து
நீங்க என்ன விரட்டுறது, நானே இந்த இடத்த விட்டு போறேன், போறேன். மந்திரம் சொல்லாதீங்க.
மந்திரம் சொல்லாதீங்க. வேணாம் வேணாம், நான் போறேன், நான் போறேன். தண்ணி தெளிக்காதீங்க, நான் போறேன். என் திட்டத்தை நிறைவேற்றுவேன்.
எப்படியோ அந்த பேயை நம்ம விரட்டிட்டோம். கடவுளே, எல்லாரையும் காப்பாத்தியாச்சு.
அந்த சைத்தான் நம்ம மந்திரம் சொன்னதுனால போல ஏதோ ஒரு திட்டத்தை தீட்டிட்டு போயிருக்கு. அந்த பைத்தான் திருப்பியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கப்புறம் தான் எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆமா பார்பி, நம்ம அன்னைக்கு அவ்வளோ விரட்டும் போது போக மாட்டேன்னு சொன்ன பேய் இன்னைக்கு தானா போயிருக்குன்னா ஏதோ திட்டத்தோட தான் போயிருக்கு. நம்ம தான் ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.